தமிழ் மொழி வளர்ச்சிக்கு மூணாயிரம் கோடி ரூபாயை மத்திய அரசாங்கம் ஒதுக்க வேண்டும். இந்தியாவில் இருபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஏழு பேர் மட்டுமே தாய்மொழியாக கொண்ட சமஸ்கிருதத்திற்கு கடந்த பத்தாண்டுகளில் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்கிறார்கள். இந்திய அரசு மொழிகளின் வளர்ச்சிக்கு செலவிடுகின்ற பணத்தில் அறுபத்தோரு சதவீதம் ஒரே ஒரு மொழிக்கு மட்டும், அதுவும் இருபத்தையாயிரம் பேர் தாய்மொழியாக கொண்ட சமஸ்கிருதத்திற்கு ஒதுக்கி இருக்கிறார்கள். இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து மொழிகளையும் புறக்கணித்துவிட்டு அடுத்த ஐம்பது ஆண்டுகள் கழித்து இந்தியாவை சமஸ்கிருத நாடாக்குகின்ற முயற்சியிலே இந்திய அரசு ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். சமஸ்கிருதத்திற்கு ஒதுக்கின்ற நிதியை விட அதிகமான நிதியை அடுத்த ஐந்தாண்டுகளில் தமிழ் மொழிக்கு ஒதுக்கி தமிழ் மொழியை உலகமெங்கும் எடுத்துச் செல்ல வேண்டும் என்று நரேந்திர மோடி அவர்களிடம் கோரிக்கை வைத்து இந்த போராட்டத்தை நாங்கள் தொடங்கி இருக்கின்றோம்.